Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாசி முட்டை அடை. ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம கையில் வச்சு கட் பண்ணுறதா இருந்தால் நல்லா சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயமும் ஒரு பதினஞ்சு கிட்ட எடுத்துக்கிறேன். அதையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாப்பரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை செய்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நேரமே ஆகாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு பவுலில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். ரெண்டு முட்டையிலேயே நல்லா புஸ் புஸ்ஸுன்னு நம்ம முட்டை அடை செஞ்சிடலாம். இது கூட இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை ஆட் பண்ண போகிறோம். கருவேப்பிலை எந்த அளவுக்கு போடுறோமோ முட்டை ஸ்மெல் தெரியாது, நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் ஆட் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் மாசித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். மாசித்தூள் ஆட் பண்ணும் போது முட்டை பொரிச்சு எடுக்கும் போது சாப்பிட்றதுக்கு நல்லா கை வாயில் கடிப்பட்ட மாதிரி இருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். குழம்பு மசாலாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டு மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம அடித்து எடுக்கணும். அடிக்கும் போது முட்டை நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வரணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஆட் பண்ணி விட்டுட்டு எந்த அளவுக்கு நம்ம அடித்து எடுக்கமோ அந்த அளவுக்கு தான் முட்டை நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காயணும். நம்ம கையை வச்சு பார்க்கும்போது நல்லா சூடு மேலே வரணும். அப்படி இருக்கிற டைமில் தான் நம்ம முட்டையை ஊற்றணும். நல்லா முட்டை ஊற்றும் போது சரசரன்னு ஒரு சவுண்டு வந்து சுற்றி வரைக்கும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லா கீழே கோல்டன் கலர் வரும். மேலே உள்ள லேயர் எல்லாம் அப்படி வற்றி வர்ற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம முட்டையை நல்லா திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியதான். இந்த முட்டையை நம்ம breakfast ஆக கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லா முந்து முந்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். வெறும் ரசம் சாதத்துக்கு சூடாக ஒரு muttai adai போட்டு சாப்பிட்டோன்னா செமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு முட்டை அடையை ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி எதுவுமே இல்லாத நேரத்தில் சரியான ஒரு sidedish கூட இது. மாசி முட்டை அடை ரெடி ஆயிருச்சு. அப்படியே திருப்பி போட்டு உடனே எடுத்துட வேண்டியதான். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.